வணக்கம் மாணவர்களே. வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா.
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் அம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் அம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன். இந்த புதிய கல்வியாண்டில் அனைவருக்கும் ஞானம், உடல் சுகம், உள்ள சுகம் அனைத்தையும் கடவுள் உங்களுக்கு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம்.
நாங்களும் உங்களுக்காக வேண்டிக்கிறோம் அம்மா. சாலையில் விழுந்து விட்டது. இந்த சொற்களுக்கு உள்ள ஒரு பொருள் இருக்குது. அது இருந்தால் தான் என்னால் வீட்டுக்குள்ளே நுழைய முடியும். அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தெரியலையா? அந்த பொருளோட பெயரில் 2 எழுத்துக்கள் தான் இருக்குது. அதில் முதல் எழுத்து கரும்பலகையில் எழுதி போட்டிருக்கிற சாலையில் அப்படிங்கிற வார்த்தையில் உள்ள முதல் எழுத்து. இரண்டாவது எழுத்து கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
கண்டுபிடிச்சிட்டோம்மா. சாவி.
நல்லது, நன்று நன்று. அடுத்தது கவனிங்க. படுத்தது சிங்கம். காட்டில் இருந்த சிங்கம் சுற்றி சுற்றி பார்த்துச்சான். அங்கே ஒரு விலங்கு கூட இல்லையா. அப்படியே தரையில் படுத்துருச்சு சிங்கம். சிங்கம் ஏன் தரையில் படுத்துச்சு? காரணம் தெரியுமா உங்களுக்கு? யோசித்து பார்த்து சொல்லுங்க பார்க்கலாம்.
பசி.
அடுத்தது உன் தம்பி விழுந்தான். இப்போ உங்களை மாதிரியே ஒரு சிறுவனை பற்றி சொல்ல போகிறேன். அந்த சிறுவன் பள்ளிக்கு நேரமாகி செல்கிறான். ஏன் அவன் நேரம் கடந்து செல்கிறான்? அதை கண்டுபிடிக்கணும். பதிலை கண்டுபிடிச்சவங்க இப்போ சொல்ல வேண்டாம், நான் கதை ஒன்று சொல்ல போகிறேன். அந்த கதை சொல்லும்போது நான் இடையில கேட்பேன். அப்போ நீங்கள் அதற்கான பதிலை சொல்லணும்.
கதைன்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்கம்மா.
கண்ணனுக்கு என்னாச்சு அப்படின்னு ஆசிரியர் மாணவர்களை பார்த்து கேட்டார். இந்த மாணவர்கள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அவன் காலையில் பள்ளிக்கு கிளம்பி கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் ஐயா அப்படின்னு கண்ணனோட பக்கத்து வீட்டில் இருக்கிற அன்பு சொன்னான். அவன் சீருடை அணிந்தபடி கடைக்கு சென்றதை பார்த்தேன் அப்படின்னு கவிதா சொன்னான். அப்படி இருந்தும் கண் ஏன் பள்ளிக்கு வரல அப்படின்னு ஆசிரியர் நினைச்சார். நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம், எதனால் அவன் வராமல் இருந்திருக்கலாம்?
வழியில் ஏதாவது பிரச்சனை நடந்திருக்குமோ?
ஐயோ, கண்ணனுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே.
அந்த நேரத்தில் ஐயா உள்ளே வரலாமா அப்படின்னு ஒரு குரல் கேட்டது. யாரா இருக்கும் அப்படின்னு ஆசிரியர் திரும்பி பார்த்தாங்க. பார்த்தா கண்ணன் வெளியே நின்றுட்டு இருந்தான். உடனே ஆசிரியர் சொன்னார், உள்ளே வா கண்ணா, ஏன் இவ்வளோ நேரமாயிற்று அப்படின்னு. வரும்போது பெரியவர் ஒருத்தர் சாலையை கடக்க ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தார். அவருக்கு நான் உதவி பண்ணினேன். அந்த நேரத்தில் ஒரு பேருந்து ஒன்று மரத்து மேலே மோதிட்டு எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. நான் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துனேன். அந்த பெரியவர் தான் தன்னோட அலைபேசியில் 108 அப்படிங்கிற நம்பருக்கு பேசினார். கொஞ்ச நேரத்தில் மருத்துவ அவசர ஊர்தி வந்தது. அதில் காவலர்கள் எல்லாரும் அடிபட்டவங்களை கூட்டிகிட்டு போய் மருத்துவமனையில் சேர்த்தாங்க. நானும் அவங்களுக்கு உதவி செஞ்சேன். அதனால தான் நேரமாயிட்டு. இனி சரியான நேரத்துக்கு பள்ளிக்கு வந்துடுவேன் ஐயா அப்படின்னு கண்ணன் தயக்கத்தோட சொன்னான்.
கண்ணன் நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்கான். இனிமேல் நாமும் கண்ணன் மாதிரி உதவி செய்யணும்.
ஓ அப்படியா, அது எப்படி ஒன்று விடுறது? கண்களை மூடிக்கோ, கையை நீட்டு அப்படின்னு ஆசிரியர் சொன்னார். கண்ணனுக்கு ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் கண்களை இறுக மூடிக்கிட்டு தன்னோட கையை நீட்டினான். கண்ணன் கையில் ஏதோ பட்டுது. கூடவே அனைத்து மாணவர்களும் கைத்தட்டின ஒலியும் கேட்டது. வியப்போட கண்களை திறந்து பார்த்தான் கண்ணன். அவனோட கையில் ஒரு அழகான பென்சில் பரிசாக இருந்தது. மகிழ்ச்சியோட ஆசிரியருக்கு நன்றி சொன்னான். கண்ணனை போலவே நாமும் பெரியவங்களுக்கு உதவி செய்யணும். எல்லாரும் தலையாட்டுறீங்க, ஆனால் மல்லி மட்டும் ஏன் அமைதியாக இருக்க? மல்லி, உனக்கு என்னாச்சு? ஏன் இவ்வளோ நேரம் அமைதியாக இருக்க?
மல்லி ஏன் அமைதியாக இருக்கா? உடம்பு சரியில்லாமல் இருக்குமோ?
பெரியவங்க என்ன சொன்னாலும் கேட்கணுமா?
மல்லி அமைதியாக சோர்வாக இருக்கிறத பார்த்தா ஏதோ பாதிப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. குழந்தைகளோட தன் பாதுகாப்பு பற்றி நான் இப்போ பேச போகிறேன். எல்லாரும் கவனிங்க. 3 பாதுகாப்பு விதிகளை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒன்று மறு, இரண்டாவது செல், மூன்றாவது சொல். முதல்ல யாராவது ஒருத்தர் பாதுகாப்பற்ற முறையில் தொட்டாங்க அப்படின்னு தோணுச்சுன்னா கூடாது அப்படின்னு உறுதியாக சொல்லிடணும். இரண்டாவது, உரக்க குரல் எழுப்பி அந்த இடத்த விட்டு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு விரைந்து செல்லணும். மூன்றாவது, நடந்ததை பெற்றோர், ஆசிரியர் அல்லது நீங்கள் நம்பக்கூடிய மூத்தவங்கிட்ட உடனடியாக சொல்லிடணும்.
நீங்கள் சொல்கிறதையே கேட்குறோம். நன்றி அம்மா.
ஆமாம் ஆமாம், நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்போம்மா. அறிமுகம் இல்லாதவங்க பரிசுகளோ இனிப்பு பண்டங்களோ தந்தால் அதை ஏற்கக்கூடாது. உடலை தொட்டு விளையாடுறது அல்லது பாதுகாப்பற்ற உணர்வை தரக்கூடிய விளையாட்டுகளை விளையாட வேண்டாம். யாருக்கும் தெரியாமல் செய்யணும் அப்படின்னு யார் சொன்னாலும் அதை செய்யக்கூடாது. யாருமே இல்லாத இடங்களுக்கு தனியாக ஒருத்தரோட செல்லக்கூடாது. வீட்டில் தனியாக இருக்கும்போது யாரையுமே வீட்டுக்குள்ளே அனுமதிக்கக்கூடாது. அறிமுகம் இல்லாதவங்கிட்ட உங்களை பற்றின தகவல் எதையும் சொல்லக்கூடாது. குழந்தைகள் பாதுகாப்பின்மையை உணர்ந்தால் உடனடியாக நாம் எந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளணும் உங்களுக்கு தெரியுமா?
10 9 8.
நன்று. கல்வி தகவல் மையத்தோட தொலைபேசி எண் உங்களுக்கு தெரியுமா?
1 4 4 1 7.
நன்று நன்று.
நன்றி அம்மா. நன்றி அம்மா.